ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு டேஸ்டியான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் என்னோடய ஸ்டைலில். நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸில் தான் பண்ண போகிறேன். நான் 6 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் 50 ml gold winner oil add பண்ணிக்கலாம். அது 5 டீஸ்பூன் சோம்பு, 4-5 பட்டை மீடியம் சைஸில், 6 கிராம்பு. கிராம்பு வந்துட்டு நான் ஒரு டம்ளருக்கு ஒரு கிராம்பு அப்படிங்கிற கணக்கில் எடுத்திருக்கேன். ஸோ 6 டம்ளருக்கு 6 கிராம்பு, 2-3 லவங்கம், பட்டை, பிரியாணி இலை, இதெல்லாம் ஏலக்காய் 5 எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. அடுத்ததாக மல்லியும் புதினாவும் நம்ம 5 விரலால் எடுத்தோம்னா எவ்வளோ கிடைக்குமோ அவ்வளோ மட்டும் எடுத்து நல்லா இப்போவே போட்டுருங்க. ஏன் இப்போவே போடுறோம் அப்படின்னா அப்போ தான் நல்லா வந்துட்டு அது ஃப்ரை ஆகி நம்ம சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு வராது. இல்லைன்னா அதனுடைய ஃப்ளேவர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போவே ஆயிலில் போட்டு பொரிச்சிடலாம். வெங்காயமும் அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு ஒரு பெரிய வெங்காயம் அப்படிங்கிற கணக்கில் நான் 6 டம்ளர் போட்டுக்கிறங்காட்டி 6 இல்லைன்னா 5 போட்டுக்கலாம். எல்லா வெங்காயத்தையுமே நல்லா ஸ்லைசஸாக நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, தனித்தனியாக இருக்க மாதிரி. அப்போ தான் எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ரை ஆயிரும். பிரியாணி செய்யும்போது வெங்காயத்தோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுன்னா அதனுடைய ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆயிரும். ஸோ அந்த லெவல் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை எண்ணெய் பத்தலினாலும் எண்ணெய் ஊற்றி ஊற்றி வணக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் ஒரு 50% வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 50 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளியும் ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் 4 தக்காளி எடுத்திருக்கேன். 4 இல்லைன்னா 5 தக்காளி எடுத்துக்கலாம். ஏன்னா நான் 6 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த கலர் வந்த உடனே நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் ஃப்ரை பண்ண மாதிரி இருக்கும். இந்த கலர் வந்த உடனே தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி வேணும் அப்படின்னா மட்டன் வேக வச்சிருந்த தண்ணியை நான் எடுத்து ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் மட்டும் ஊற்றிருக்கேன். இப்போது வேக வச்சு வச்சுருக்க மட்டனை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தயிர் ஒரு 100 ml ஊற்றிக்கோங்க. அப்புறமா நான் சொல்கிற இந்த மசாலாஸ் மட்டும் ஆட் பண்ணுங்கள். மிளகாத்தூள் 6 ஸ்பூன், மல்லித்தூள் 5 ஸ்பூன், பிரியாணி மசாலா 10 ஸ்பூன், கரம் மசாலா 4 ஸ்பூன், மட்டன் மசாலா 5 ஸ்பூன். இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கறி நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அப்படிங்கிற ரேஷியோவில் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் மொத்தமாக 6.5 டம்ளர் சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் நான் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அப்படிங்கிற கணக்கில் 6.5 டம்ளருக்கு 10.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த அரிசியை நான் இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாஸ் ஏதாவது கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
மிளகா காரமாக வேணும்னாலும் பிரியாணி மசாலாவும் இல்லை கரம் மசாலாவும் ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காரம் கிடச்சிரும். போட்டுட்டு இந்த ஸ்டேஜ் வரும்போது அரிசியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் திக்காகி வரும்போது நல்லா மூடி வச்சு வேக வச்சுருங்க. நல்லா மூடி வச்சு வேக வச்சதுக்கப்புறமா ஒரு 15 to 20 minutes நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தவா எடுத்துக்கோங்க. நல்லா தோசைக்கல் எடுத்துகிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் கேஸில் பண்ணுறங்காட்டி தம் போடுறதுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ நான் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா
இந்த பிரியாணியை அந்த தோசைக்கல் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நான் அதுக்காக வந்துட்டு மேலே வந்து வாழை இலை போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வைக்கும்போது ஒரு ஒயிட் கிளாத் இருந்துச்சுன்னா அதை போட்டதுக்கப்புறமா அது மேலே ஒரு மூடியை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஈரம் பதம் வந்துட்டு அந்த துண்டுலேயே வந்து ஈர்த்துக்கும். ஸோ இதுக்கு மேலே வெயிட்டாக வேணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு அந்த கல் எடுத்து வச்சுருக்கேன் அம்மிக்கல். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் தண்ணி இருந்ததுன்னா பிடிச்சி மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. நாங்களும் செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.